மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் இங்கே உங்கள் முன் உரையாற்றுவார்கள்.
தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர் அருமைக்குரிய தம்பி செல்வ பெருந்தகை அவர்களே, மேனாள் தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாப்பிள்ளை தங்கபாலு அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தை இந்த மாவட்டத்தில் முன்னின்று வழிநடத்துகின்ற மாவட்ட காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகிகளே, மாநில காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளே, அகில இந்திய காங்கிரஸ் கட்சியுடைய செயலர் என் அன்பிற்குரிய நண்பர் CD Meyyappan அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கின்ற இயக்க முன்னணியினரே, இந்த அவை நிறைய அமர்ந்திருக்கின்ற காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய செயல் வீரர்களே, இந்த அருமையான நிகழ்விலே கலந்து கொண்டு உங்களையெல்லாம் சந்தித்து உரையாற்றுகின்ற வாய்ப்பினை எனக்கு தந்த அருமைக்குரிய சகோதரர் வீரபாண்டி அவர்களுக்கும் நம்முடைய மாவட்ட காங்கிரஸ் கட்சியுடைய நண்பர்களுக்கும் தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய நண்பர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியினை சொல்ல ஆசைப்படுகிறேன். நீண்ட நேரம் பேசுவதற்கான மேடையாக இந்த மேடையை நான் நினைக்கவில்லை. எங்களை போன்றவர்கள் ஆடி முடித்து களைத்து போனவர்கள். 1969வது ஆண்டிலே காங்கிரஸ் கட்சியிலே மாணவர் இயக்கத்திலே சேர்ந்த நாங்கள் ஏறக்குறைய 55 ஆண்டுகளை கடந்து இன்று காங்கிரஸ் கட்சி தந்த பெருமையால், வரலாற்று சிறப்பால் பல்வேறு இடங்களிலே பொது இடங்களிலே அமரக்கூடிய வாய்ப்பினை பெற்று தமிழகம் அறிந்த ஒரு பொதுநலத் தொண்டர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும் என்று சொன்னால் அது காங்கிரஸ் பேரியக்கம் செய்த ஒரு மாபெரும் எங்களுக்கு செய்த சலுகை என்றே நான் சொல்ல ஆசைப்படுவேன். இங்கே மாப்பிள்ளை தங்கபாலு அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய இளைஞர் தலைவராக இருக்கின்ற போது நான் மாவட்ட தலைவராக பணியாற்றக்கூடிய வாய்ப்பை நான் பெற்றேன். எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி என்று அவருக்கு தெரியும். பொன்னுசாமி ஓட்டலிலே ஒரு சாப்பாட்டை நாங்கள் எடுத்து 4 பேர் சாப்பிட்டு இரவு முழுவதும் சத்தியமூர்த்தி பவன் மெத்தையிலே படுத்து கிடந்து காலையில் எழுந்து அங்கேயே குளித்துவிட்டு மறுநாள் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு பயணம் செய்த நாட்களெல்லாம் எங்களுக்கு உண்டு.
அப்படியெல்லாம் ஒரு காலம் இருந்தது, காங்கிரஸ் பணி இருந்தது. இங்கே இருக்கிற வழக்கறிஞர் தாமோதரனுக்கு தெரியும் என்று எண்ணுகிறேன். மாணவர் காங்கிரஸ், இளைஞர் காங்கிரஸ், மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், அகில இந்திய காங்கிரஸ் கட்சி உறுப்பினர், ஏறக்குறைய 17 மாநில காங்கிரஸ் தலைவர்களை நான் பார்த்திருக்கிறேன். இன்று காங்கிரஸ் கட்சி ஒரு கொதி நிலைக்கு வந்திருக்கிறது. அகில இந்திய காங்கிரஸ் கட்சியில தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் என்றைக்கு பாரத் ஜோடோ யாத்திரையை எடுத்து நடத்தினார்களோ அதற்கு பிறகு காங்கிரஸ் கட்சியினுடைய சரித்திரத்தையே நான் இரண்டாக பிரிக்க வேண்டும் என்று நான் எண்ணுகிறேன். பாரத் ஜோடோ யாத்திரைக்கு முன்பு, பாரத் ஜோடோ யாத்திரைக்கு பின்பு. இன்று காங்கிரஸ் கட்சி இன்று ஒரு புதிய தத்துவ பயணத்தை மேற்கொண்டிருக்கிறது. ஆட்சியை பிடிக்க வேண்டும், அதிகாரத்தை பிடிக்க வேண்டும் என்பதிலெல்லாம் எனக்கு மாற்று கருத்தில்லை. தேர்தல் வெற்றி மட்டுமே ஒரு இயக்கத்தினுடைய நோக்கமாகி விட முடியாது. An electoral victory alone is not the sole aim of a political party. இந்த இயக்கத்தினுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், காங்கிரஸ் கட்சி இழந்துவிட்ட கருத்தியலை மீட்டு பெற வேண்டும். இன்று காங்கிரஸ் கட்சிக்கு அந்த பார்வையை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தந்திருக்கிறார். வலதுசாரி பாசிச மதவெறி அரசியல் அது காலோங்கி மேலோங்கி நிற்கின்ற போது அதனை எப்படி எதிர்ப்பது, அதற்கு மாற்று அரசியல் என்ன என்பதை பற்றியெல்லாம் நாம் குழம்பி கடந்த வேளையில அந்த காலகட்டம் காங்கிரஸ் கட்சிக்கு இருந்த கொள்கையிலே மிக நெருக்கடியான காலம். நமக்கு ஒரு கொள்கை மாற்று தெரியவில்லை. அவர்கள் ராமர் கோவிலுக்கு போவோம் என்று சொன்னால் நம்மில் சிலர் கிருஷ்ணர் கோவிலுக்கு போவோம் என்று சொன்னோம். அந்த மதவாத அரசியலுக்கு மாற்று அரசியல் என்ன, எதை சொன்னால் மக்கள் அந்த மதவாத அரசியலிலிருந்து விலகி காங்கிரஸை மீண்டும் பார்ப்பார்கள் என்று சிந்தித்துக் கொண்டிருந்த வேளையிலே நம்முடைய அருமைக்குரிய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு தெளிவான பாதையை காண்பித்தார்கள். சமூக நீதி பயணமே காங்கிரஸ் கட்சி மேற்கொள்ள வேண்டிய மாற்று சித்தாந்தம் என்பதை அவர்கள் சொன்னார். இன்றைக்கு அந்த கருத்தியலை வெற்றி பெறச் செய்ய வேண்டாம். இன்றைக்கு பாராளுமன்றத்திலே அவர்கள் ஏறி நின்று கேள்வி கேட்கின்ற போது பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள், பழங்குடி மக்கள், சிறுபான்மை மக்கள், இவர்களுடைய குரலாக காங்கிரஸ் கட்சி ஒலிக்கின்ற போது ஏறக்குறைய 85 விழுக்காடு மக்களுடைய குரலாக காங்கிரஸ் கட்சி ஒலிக்க ஆரம்பித்திருக்கிறது.
இந்த குரலை ஓங்கி ஒலிக்க செய்ய வேண்டும். இந்த குரலுக்கு இந்த அகில இந்திய அளவிலே முழுமையான சொந்தக்காரர் ஒருவர் ராகுல் காந்தி மட்டும்தான். அந்த பயணத்தை அவர் ஏற்கொண்டிருக்கிறார். தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களை நான் மனமாற பாராட்டுகிறேன். அவர் இளைஞர். நாங்கள் எல்லோரும் ஓடி களைத்து போனோம். அவர் ஓடுவதற்கான வேகத்துடனும் சக்தியுடனும் இருக்கிறார். தினசரி ஒரு ஊருக்கு போகிறார், ஆயிரக்கணக்கான தொண்டர்களை சந்திக்கிறார். ஆட்சி மாற்றம் மட்டுமே நம்முடைய நோக்கமல்ல, மக்களை நம்முடைய கருத்தியலுக்கு கொண்டு வருவது. இன்னும் பாசிச மதவெறி என்பது மக்கள் மத்தியிலே மடிந்து விடவில்லை என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். தேர்தலிலே இன்னும் வெற்றி பெறக்கூடிய அளவிலே வலதுசாரி பாஜகவுக்கு இந்தியா முழுவதும் அதற்கான ஏற்பாடுகளை செய்யக்கூடிய சக்தி இருக்கிறது. அமித்ஷா எவ்வளவு ஆணவமாக பேசுகிறார். இன்னும் 2029 தேர்தல் நடந்தாலும் மீண்டும் நாங்கள் வருவோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு ஆணவம் இருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் களத்திலே விளைவிக்க வைத்திருக்கிற விஷப்பயிர் சாதி வெறி, மதவெறி, வெறுப்பு அரசியல், இவற்றை மாற்றி காங்கிரஸ் கட்சி மக்களை சென்று அடைய வேண்டும் என்று சொன்னால் நம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லுகிற அன்பும் அரவணைக்கின்ற அரசியலை காங்கிரஸ் தொண்டர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கான தத்துவ போராட்டத்திலே நாம் பயிற்சி பெற வேண்டும். நேருவை பற்றிய சிந்தனைகளை நம்முடைய இளைஞர்களுக்கு சொல்லித்தர வேண்டும். நான் சொல்லுகிறேன், பெரியார் திடலிலே ஒவ்வொரு மாதமும் 8ஆம் தேதி நேரு உலகத் தலைவர் என்று சுபவீரபாண்டியன் உரையாற்றுகிறார். அந்த ஒரு மணி நேரம் உரையை கேட்டீர்கள் என்று சொன்னால் நேரு எவ்வளவு பெரிய மாபெரும் தலைவர் என்று தெரியும். ஆனால் இன்று நேருவை தேச விரோதியாக சித்தரிக்கின்ற அளவுக்கு வலதுசாரி மதவெறி அரசியல் என்று அவரை அப்படி சித்தரித்து காண்பிக்கிறது. எனவேதான் இந்த நல்ல நேரம், பாராளுமன்ற தேர்தல் எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். 6 மாதத்தில் கூட ஆட்சி மாற்றம் ஏற்படலாம். நம்முடைய அன்பு தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராகலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வருகின்ற வரை நாம் தத்துவ போராட்டத்தை மேற்கொள்வோம். இதை போன்ற தொண்டர்கள் சந்திப்பை உறுதிப்படுத்துவோம். தொண்டர்கள் பொது மாப்பிள்ளைக்கு 2 சேர் போடணும் இல்லைன்னா போடுப்பா, 2 சேர் போடு. இந்த சிங்கங்களுக்கெல்லாம் வயசாகி போச்சு, அதான் பெரிய கஷ்டமா இருக்கு.
ஆகவே அதுதான் நமக்கு வயசாகி போச்சுப்பா. இந்த நல்ல நேரத்திலே உங்களையெல்லாம் சந்திப்பதற்கான வாய்ப்பினை உருவாக்கி கொடுத்த மாவட்ட காங்கிரஸ் கமிட்டிக்கு நன்றார்ந்த நன்றி. தொடர்ந்து இந்த பயணத்தை ஏற்றுக்கொண்டு நம்முடைய இளைஞர்களை லட்சிய பாதையிலே அவர்களை அணிதிரட்டி அவர்களை கொள்கை வெளிப்படுத்தியவர்களாக மாற்றி காங்கிரஸ் கட்சியை கொள்கை சார்ந்த அரசியல் இயக்கமாக அதை நிலைநிறுத்த செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையோடு இந்த முயற்சி மேலும் வெற்றி பெற வேண்டும். இந்த முயற்சிக்கு எங்களால் என்ற உதவிகளை ஒத்துழைப்பை தர தயாராக இருக்கின்றோம். பயன்படுத்த வேண்டிய இடங்களிலே எங்களையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.